எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம், அதில் 40வது வசனம், அதில் கடைசி பகுதி. அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிக்கிறார். வசனத்தை வாசித்த உடனே எனக்கு ஒரு கதை தான் ஞாபகம், நடந்த சம்பவம். அதாவது ஒரு ஏழை விவசாயினுடைய பிள்ளை ஒரு இன்டர்வியூக்காக போயிருக்காங்க. ஆனால் அந்த இன்டர்வியூவில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து எம்பி, எம்எல்ஏ, பெரிய பெரிய அதிகாரிங்கெல்லாம் வந்து ரெக்கமெண்டர் லெட்ரு கொடுத்துருக்காங்க. அதனால அந்த வேலை வந்து அவங்களுக்கு தான், ஒரு வேலை தான். ஆனால் அதில் வந்து அவங்க யாரை தேர்ந்தெடுக்காங்களோ அதுதான். ஆனால் அந்த ஏழை மனுஷன் ஏழை படித்து வந்திருக்காங்க, என்ன செய்யனே தெரியலை. அப்படியே மனம் நொந்து போய் வேலை கிடைக்காதேன்னு சொல்லி வருத்தத்தோடு அப்படியே வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த எதர்ச்சியாக ஒரு ஊழியக்காரர் போயிருக்காரு. அவர் ஊழியக்காரன் தெரிஞ்சோன்னா, ஐயா எங்களுக்காக நீங்கள் வேண்டுதல் செய்ய முடியுமா என்னன்னு கேட்கும்போது, இப்படி நடந்திருக்குது, எல்லாமே எங்களுக்கு அகென்ஸ்டாக இருக்குது, ஒன்றுமே செய்ய வழி இல்லை, அதிகாரிங்க எல்லாருமே எங்களுக்கு யாருமே சிபாரிசுக்கு ஆளே கிடையாது, எனக்கு ஒரு என் இடம் கூட கிடையாது, என் பிள்ளை வேலைக்கு போய் தான் ஏதாவது சம்பாரிச்சு கொண்டு வருவோம், இப்போ ஏதாவது வேலை கிடைச்சிடும்னு நினச்சேன், அதுக்கு கூட வழி இல்லையேன்னு சொல்லி அழுதாங்களாம். சரி நம்ம ஜோம் பண்ணுவோம்னு சொல்லி அவர் ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜோம் பண்ணாங்களாம். ஜோம் பண்ணிட்டு அவர் ஊருக்கு போயிட்டாராம். இவங்க காத்திருந்தாங்களாம். அப்பாயின்மெண்ட் அடிச்சு வந்துச்சான். அந்த பையன் பேருக்கு தான் வந்துச்சான். ஒரே ஒரு வேலை அந்த பையன் பேருக்கு தான் வந்துச்சான். எப்படி நடந்தது ஏது நடந்தது ஒன்றுமே தெரியலை. ஆண்டோடைய பிள்ளைங்களுக்கு எல்லாமே நன்மையாக இருக்கும். 1000 பேர் வரலாம், கோடி பேர் வரலாம், உலகத்துல இருக்க அத்தனை பேர் வரலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் துளிர்க்கும், நான் தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய கோல் துளிர்க்கும். அதே போல அந்த வசனமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிக்கிறார். ஆண்டவர் தானே நீங்க நம்பி இருக்கீங்க, ஆண்டவர் தானே நீங்க விசுவாசிக்கிறீங்க, அப்புறம் ஏன் சோர்ந்து போறீங்க, ஏன் மனம் அழிஞ்சு போறீங்க, உங்க வியாதியை குறித்து ஏன் நீங்க துக்கப்படுறீங்க? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் துக்கப்படாத, துக்க சோர்ந்து போகாத, மனம் நொந்து போகாத, சந்தோஷமாயிரு. உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். உன்னை பெயர் சொல்லி அழைத்து தாயின் கருவில் இருந்து இந்நாள் வரைக்கும் நான் ஜீவனை பாதுகாத்து வச்சிருக்கிறேனே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீ கலங்க தேவையில்லை, நீ பயப்பட தேவையில்லை, நீ பயப்படாத, கலங்காத, என்னை குறித்து சந்தோஷப்படு. எனக்கு ஒரு நேசர் இருக்கிறார், எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், நீ சந்தோஷமாயிரு, ஒரு தீங்கு உன்னை அணுகாது, நான் பார்த்து கொள்வேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார்.
சோர்ந்து போகாதீங்க பிரியமானவர்களே, மனமடிஞ்சு போகாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி கண்மலை மேலே நிறுத்தி தேவன் நல்லவர் என்பதை நீங்களும் சொல்லுவீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க சொல்லத்தக்க அளவுக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிப்பார். அதனால் நீங்க வேதனைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. கண்ணீர் சிந்தின நாட்களுக்கு, வேதனைப்பட்ட நாட்களுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்தி கனப்படுத்தி நன்மையினால் முடிசூட்டி நிறுத்துவார். அதனால நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, நீங்க வேதனைப்பட்டு போக மாட்டீங்க. அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிக்கிறார். பிசாசு ஏங்கி துணிஞ்சு கொண்டு வந்து நிற்கிறானா? உங்களுடைய நன்மையை பறிச்சுக்கிட்டு துள்ளிக்கிட்டு இருக்கிறானா? உங்களை பல வருஷமா வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிறானா? ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய பட்டயத்தை நான் உருவும் நாட்கள் வந்து விட்டது. அது நியாயம் விசாரிக்க போது, அது அறுத்து எறிய போது, அந்த நாட்கள் வந்து விட்டது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். சந்தோஷமாயிரு. ஒரு நாளும் அதை குறித்து யோசிச்சு கொண்டிருக்காது. அதை குறித்து யோசிச்சு நீ வேதனைப்பட்டுட்டு இருக்காது. உன் வேலையை பார். உனக்கு வேண்டிய நேரத்தில் உனக்கு என்ன சாமி தேவையோ அதை நான் செய்து முடித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, யார் யார் இந்த வாழ்க்கை அந்த வலியோடு இந்த வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க அத்தனை பேருக்கும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அபிராமி, உன்னுடைய வேதனைக்கு ஒரு முடிவு வருகிறது. அபிராமி, சந்திரசேகரன், நீங்க வேதனையோடு இருக்கிறீங்க. என்ன செய்ய ஏது செய்ய, தொழில் நஷ்டம், என்னுடைய வாழ்க்கை முடங்கி விட்டதா என்று நீங்க வேதனைப்படுகிறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், சந்திரசேகரன், உங்களுடைய வாழ்க்கையை நான் மாற்றி மகிழ பண்ணுகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீ நீடித்த நாட்களை நிலைத்து உன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் நீ காணும் நாட்கள் வரைக்கும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். சதீஷ், நீங்க வேதனைப்படாதீங்க. உங்க இட பிரச்சனையை நினைச்சு நீங்க கலங்கி தவிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதாயிரு, தைரியமாயிரு, நீதிமானுக்கு ஒரு கேடு வராதப்பா. நீ அப்புறம் ஏன் பயந்துகிட்டு இருக்கிற? தைரியமா எழுந்து நட. உனக்காக நான் ஆயத்த பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்தில் நான் உன்னை கொண்டு போய் சேர்த்து உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். நீ சோர்ந்து போகாத. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். ராணி, ராணி என்ற அன்பு மகள் உங்களை பார்த்து ஆண்டு சொல்லுங்க, எனக்கு திருமண வாழ்க்கையை அமையாதா, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா என்று நீங்க வேதனையோடு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் நான் உனக்கு ஒரு நல்ல போவாசை அனுப்புவேன். நீ நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது இயேசுவுக்கு லேசான காரியம். உனக்கும் அதே போல செய்வார். யார் யார் இட பிரச்சனை நினைத்து கலங்கி தவிக்கிறீர்களோ, பிரதர் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், சிஸ்டர் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் வேதனைக்கு முடிவு வந்து விட்டது. நான் பட்டயத்தை உருவி அதற்கு நியாயம் செய்யும் நாட்கள் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். சண்முகவேல், சண்முகவேல், உங்களுடைய கடன் பிரச்சனையை நினைத்து நீங்க ரொம்ப வேதனைப்படுகிறீங்க. இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராதா?
நான் வாழ மாட்டேனா, இந்த வாழ்வுக்கு எனக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லையே என்று சொல்லி நீங்க வேதனைப்படுறீங்க. சண்முகவேல், நீ ஆச்சரியம் அற்புதமான வழிகளை தெரிந்து கொள்வாய், அது ஆச்சரியமாய் இருக்கும். நீ இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்வாய். நீ கண்டது, நீ காணாதது, நீ கேட்டது கேளாததற்கு மேலாக தேவன் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்து உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து நிறுத்துவார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, மனமடிந்து போகாதீங்க. தெய்வத்திற்கு நன்றியோட இருதயத்தோடு இருங்க, பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை சகாயம் பண்ணி உங்களை உயர்த்தி நிறுத்துவார். யார் யார் வேதனையோடு ஜெபிக்கிறாங்களே சப்பா, அந்த பிள்ளையோட வேதனையை மாற்றுங்க, துக்கத்தை எல்லாம் மாற்றி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுங்க. எப்போதும் இந்த வேதனையா என்று இந்த வேதனையை நினைத்து நினைத்து புலம்புகிற ஒவ்வொருவரையும் நீர் மாற்றி மகிழப்படும் காத்து கொண்டு வழி நடத்தும். எல்லா பிள்ளைங்களும் நைட்டு நல்ல நித்திரை, நல்ல நல்ல சுகபத்திரமாய் பாதுகாத்து பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மையினால் முடிசூட்டு காத்து கொண்டு வழி ரட்சகர் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்க மேல் யாரும் அளவுக்கு அதிகமாய் பிரியமாய் இருக்கிறார். நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை, நீங்க வேதனைப்பட அவசியமே இல்லை. ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களை தொட்டு உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீங்க ஏற்ற காலத்தில் அதற்குரிய பலனையும் கனிகளையும் புசிப்பீர்கள். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.